இந்த மாவட்டங்களை இவர் வேலூர் மட்டும் மாவட்ட தலைவராக இருந்தாலும் அந்த மண்டல தலைவர் கிருஷ்ணனோடு இந்த மண்டலம் முழுமையாக குற்றப்பாடு அனைத்து வணிகர்களிடம் ஒரு அன்பை பொழிந்து அவர்களுடைய அந்த நட்பை பெற்று இந்த சூழ்நிலையில் அவருக்கு உறுதுணையாக செயலாளர் பொருளாளர் நம்ம இளைஞர் எல்லாம் இருக்கிறாங்க எப்படின்னா பார்ப்போம் இவங்க நாலு பேர் எந்த கூட்டத்துக்கு இருந்தாலும் சரிங்க தவறாம மாநிலத்தில் எந்த கூட்டம் வந்தாலும்

என்னுடைய வண்டி இந்த கருப்பில் வல்ல தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் சார்பாக வேலூர் மண்டல மாவட்டத்தினுடைய தலைமை அலுவலகம் திறக்கப்பட்டு சாமானிய வணிகர்களுக்கும் பாதுகாப்பு தரக்கூடிய ஒரு அலுவலகமாக இது செயல்பட தொடங்கியிருக்கிறது செயல்பாட்டு நடவடிக்கையின் மூலமாக பல்வேறு தீர்மானங்களை எடுத்திருக்கிறோம் குறிப்பாக வேலூர் மாவட்டத்தில் குறைந்தபட்சம் முப்பத்தி நாலு ஏக்கர் அளவில் ஒரு வணிக விழா தொடங்க இருக்கிறார்கள் அதற்கு அடிப்படை வசதிகளை அரசு ஏற்படுத்தி தரப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை விரைவாக சந்திக்க இருக்கிறோம் அதேபோன்று தமிழகம் முழுவதும் உள்ளாட்சி நகராட்சி கலைகள் வாடகை விகிதம் நியாயமான முறையில் ஒதுக்கீடு செய்து அங்கு காலகாலமாக வணிகம் செய்து கொண்டிருக்கின்ற மனிதர்களுக்கே ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்துகிறோம் தமிழ்நாடு முழுவதும் இந்த அறநலத்துறை சொந்தமான இடங்களில் குறைந்தபட்சம் இரண்டு லட்சத்துக்கு மேற்கொண்ட கடைகள் வாடகைக்கு கடை நடத்தி வருகிறார்கள் அதில் தரை வாடகை இருக்கிறது கட்டிட வாடகை இருக்கிறது தரே இல்லாத இடத்தில் கூட சும்மா அவர் பெஞ்சப்பட்டுக் கொண்டு யாபனம் செய்து கொண்டிருக்கிறார்கள் அதையெல்லாம் முறைப்படுத்தி அறநிலத்துறை அமைச்சர் அவர்களை ஏற்கனவே சந்தித்து இருக்கிறோம் மீண்டும் சந்தித்து வலியுறுத்த இருக்கிறோம் அந்த கடை வியாபாரிகளுக்கு ஒரு பாதுகாப்பாக இந்த அரசு பல்வேறு திட்டங்களை தீட்டித்தரப்பட வேண்டும் நியாயமான முறையிலே பெயர் மாற்றங்கள் ஒதுக்கீடுகளை நியாயமான செயல்படுத்திட வேண்டும் இது குறித்து வருகின்ற பதினெட்டாம் தேதி டெல்லியில் நடைபெறுகின்ற மாநில பொதுக்குழுவிலே பல்வேறு தீர்மானங்களை இருக்கிறோம் அகைய அறநிலத்துறை கடை வைத்திருக்கின்ற வியாபாரிகள் மிகவும் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அதை தீர்க்கக்கூடிய வகையில் மாண்மிகு அமைச்சர் அவர்களும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் அழுத்தம் தரப்பட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகுடைய பேரமைப்பு வலியுறுத்துகிறார் அறநிலைத்துறை இது நீங்க அப்படியே நீடித்து தரணும்னு சொன்னீங்களா இல்ல அதாவது நிறைய கடைகள் பார்த்தீங்கன்னா ஒதுக்கீடு செய்தவங்க பேரில் கடை இருக்கும் இப்போ நடைமுறையில் இருக்கிறவங்க பேருக்கு இருக்காது அதை மாற்றம் செய்யி டிரான்ஸ்ஃபர் பண்ணி தர முடியும் டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது என்ன கேட்குறாங்கன்னா அதிகப்படியான வாடகை உயர்த்தி கேட்குறாங்க அதிகப்படியான டெபாசிட் கேட்குறாங்க இதையெல்லாம் பிடிக்க முடியாது ஏன்னா ஒரு அருளாக்கறை கடைகள் என்பது அந்த காலத்தில் கோயிலுக்கு வரக்கூடியவர்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக விலக்கேத்திட்டு அங்கு வரக்கூடிய கற்புரம் அந்த புள்ளியில் அவன் ஒத்துக்கிட்டு இருந்தாங்க இது படிப்படியாக விரிவு செய்யப்பட்டு பல தொழில்கள் செய்து இருக்காங்க அவரை எல்லாம் பாதுகாக்கக்கூடிய கடமை அறநிலைத்துறைக்கு இருக்காது இருக்கிற துறையில் அந்த காலத்துல முஸ்லீம்கள் கொடுத்துருப்பாங்க எங்களை பொறுத்தவரையிலே ஜாதி மருந்து நாங்கள் அப்பாற்பட்டவங்க நம்ம இந்தியர்கள் எல்லா குடிமக்களுக்கும் அங்கு தொழில் செய்வதற்கு வழிவகை செய்து தரக்கூட வேண்டும் இருப்பவர்களை அகற்றுகின்ற பேச்சுக்கே இடம் இருக்கக்கூடாது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஜிஎஸ்டி ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க சேல்ஸ் அதிகமாக இருக்காங்க அதாவது சேல்ஸ் வந்து அதே அடிப்படையில் தான் இருக்கும் அந்த குறிப்பிட்ட பொருளுடைய விலைவாசி குறைஞ்சிருக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டுல உள்ளது பன்னிரெண்டா குறைஞ்சிருக்கு ஆறு சதவீதம் குறைஞ்சிருக்கு பதினெட்டுல உள்ளது அஞ்சு சதவீதமா குறைஞ்சிருக்கு பதிமூணு சதவீதம் குறைஞ்சிருக்கு அது போல் நிலைப்பாடுகள் குறைஞ்சிருக்கு ஆனால் மாண்பிகு மத்திய நிதியமைச்சர் நான் கொடுத்த கோரிக்கை என்பது பல்வேறு சட்ட பிரச்சனைகள் சாமானிய வணிகர்களை பாதுகாக்கக்கூடிய வகையில் சட்டங்களை எளிமைப்படுத்த வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகர பேரமைப்பு வலியுறுத்தி கொண்டிருக்கிறது தொடர்ந்து வலியுறுத்துவோம் சாதாரண வியாபாரிகளும் ஜிஎஸ்டி உள்ளே நுழைகின்ற பொழுது அச்சம் இல்லாமல் பயம் இல்லாமல் வியாபாரம் செய்து கணக்குகளை காட்டப்பட வேண்டும் அரசு துறை அதிகாரிகள் சாமானிய வியாபாரிகளிடத்தில் ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தாமல் மனித விமானத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியிருக்கிறார் பேரூராட்சிகள் கடைகளை வந்து நீங்க உயர்ந்த கூடாது ஏற்கனவே ஆட்சிக்கு பேசி அதுக்கு ஒரு தீர்வு காணேன்னு சொன்னீங்கன்னா கோவை திருநெல்வேலி உள்ளாட்சி என்று பல்வேறு ஊர்களிலே அது ஒதுக்கீடு செய்து கொடுத்துருக்காங்க அதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனசார நாங்கள் நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கோம் மேலும் பல பகுதிகளிலே ஏன்னா இப்போ நீங்க எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கெட்டை ஒரு நம்பர் எடுத்திருப்பார் குத்தகைதாரர் அதுக்கு பேரு குத்தகைதாரர் எங்கள் ஆட்கள் ஒரு இரநூறு பேர் வாடகை கட்டிக்கிட்டு இருப்பாங்க இப்போ அந்த இடத்த கட்டிக்கிட்ட பொழுது குத்தகைதாரர் தான் அனுமதியாக இருப்பார்

வர்த்தகத்துறை அமைச்சர் பி எஸ் கோயலுக்கு அதற்குரிய கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க இந்த அமேசான் என்ற நிறுவனம் ஆறாயிரத்தி அறுநூறு கோடி லாஸ் கணக்கு கொடுத்தாங்க போன ஆண்டு நீங்களாம் பார்த்திருப்பீங்க அமைச்சரை கேட்டார் லாஸ் செய்யக்கூடிய வியாபாரம் ஏன் இங்க வர்றான்னு கேட்டார் நாங்கள் அமைச்சரை சந்திக்கிட்ட போது விளக்கம் கொடுத்தோம் ஆறாயிரத்தி அறுநூறு கோடி அவருக்கு இழப்பீடு என்று சொன்னால் எத்தனாயிரம் கடைகள் கால் செய்யப்பட்டிருக்கோம் அந்த இழப்பை தாங்க முடியாமல் சொல்லியிருக்கோம் சில புள்ளிவாரங்களை நேரடியாக கொடுத்துருக்கிறோம் தமிழ்நாடு முதலமைச்சரை கொடுத்திருக்கிறோம் ஆகவே சிறப்பு பாதுகாப்பு சட்டம் ஒன்றை நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை தமிழ்நாடு வணிகரை பேரமைப்பு தொடர்ந்து வலியுறுத்துகிறது உங்களை போல ஊடகம் பத்திரிகை நண்பர்கள் எல்லாம் சாமானிய வணிகர்கள் ஆதரவு தார்கள் உங்ககிட்ட கேட்கிறேன் பாதுகாப்பு துறை இன்னும் தொடர்ந்து அந்த அராஜக போக்கு கடைபிடிக்கிறாங்க என்ன நடவடிக்கை இல்லை இது எங்கள்கிட்ட நேரடியாக புகார் என்ற அடிப்படையில் வருகின்ற பொழுது உடனே நடவடிக்கை எடுக்கிறோம் சமீபத்தில் ஈரோடு மாவட்டங்களிலிருந்து அந்த உற்பத்தி செய்கின்ற பொருளில் நச்சுத்திறமை இருப்பதாக உறுதி செய்து ஒரு சான்றிதழ் வழங்கப்பட்டது அதை நாங்கள் நச்சுத்திறமை எப்படி வருகிறது என்பதை கண்டறிவதற்காக மாண்புக அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களிடத்தில் நேரடியாக பேசணும் அவர் அதிகாரிகளை அழைத்து கொண்டு பேசி தீர்வு காணும் என்று சொன்னார்கள் நீங்கள் அந்த குறிப்பு பார்த்தீங்கன்னா விவசாயம் செய்கின்ற அனைத்து பொருள்களுமே நச்சுத்திறமை இருக்கும் அந்த நச்சுத்தன்மை வருவதற்கு யார் காரணம் என்று சொன்னால் வியாபாரிகள் அல்ல விவசாயிகள் உற்பத்தியாளர்கள் வாங்கி விற்பவர்கள் வியாபாரிகள் அதை உற்பத்தி செய்கின்ற விவசாயிகள் நச்சுத்தன்மை உள்ள உரம் பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கின்ற காரணத்தினால் நட்சத்திரமை இருக்கிறது இது அரசு தான் கலை வேண்டும் அந்த நிலைப்பாடு இல்லை என்று சொன்னால் ஒரு பொருள் கூட மக்கள் கிடைக்காது ஆகவேதான் தமிழ்நாடு வணிக சிறப்பு பேரழைப்பு உணவு பாதுகாப்பு துறையிலே சட்டம் திருத்த வேண்டும் என்பதை தொடர்ந்து வளர்ப்பது சில சில வந்து அந்த எக்ஸ்பீரியன் டேட் முடிஞ்ச கூட சில உயிர் காக்கும் மருந்துகள் வந்து சேல்ஸ் ஆகா வருது அப்படின்னு அதாவது எக்ஸ்பீரியன் டேட் காலம் கடந்த பிறகு அந்த எந்த பொருளை விற்பனை செய்யக்கூடாது என்பதிலே நாங்கள் தெளிவாக இருக்கிறோம் அரசு தடை செய்யப்பட்ட பொருளையும் வியாபாரிகள் யாரும் விற்பனை செய்யக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்கிறோம் உறுதியாக இருக்கிறோம் தொடர்ந்து அவர்கள் தவறு செய்வார்கள் என அவர்களை வணிக சங்கத்தில் இருந்து அடிப்படை குறிப்பிலிருந்து நீக்குவோம் என்பதை எச்சரிக்கையோடு நான் பதிவு செய்து ஜிஎஸ்டி கம்மியானவர்கள் எத்தனை சதவீதம் வந்து சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு இல்லை சேல்ஸ் என்பதை பார்த்தீங்கன்னா சேல்ஸை விட அந்த விலை குறைந்ததுக்கு மக்கள் கிடைச்சிருக்கு தீபாவளி நேரத்தில் நல்ல சேல்ஸ் உயர்ந்திருக்கு கடந்த அரசை விட இந்த சேல்ஸ் கூடியிருக்கு அதுக்கு இன்னொரு காரணம் இருக்கு இந்த மாநில அரசு மாநில உரிமை தேவை கொடுக்குறான்னு பாருங்க இதுவும் அந்த பண்டிகை கால சேல்ஸுக்கு ஒரு அதிகமான காரணமாக அமைஞ்சிருக்கு நான் புள்ளிவர்கள் கேட்டதுனால சொல்கிறேன்

மக்கள் கிட்ட ஒரு ஆதரவு குறைவாக இருக்கிறது நாங்கள் தடை செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் மக்கள் புறக்கணிப்பதற்கு தயாராகப்பட வேண்டும் குறிப்பா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அரிசிகை அதிக வரவேற்பதாக ட்ரம்ப் எச்சரித்து இருக்கிறார் ட்ரம்ப் யாருன்னு கேட்டீங்கன்னா உலக ரவுடியா இருக்காரு அவர் வந்து நம்மளுடைய அரசியல் விற்பனைக்கு தடை செய்யப்பட வேண்டும் மிரட்டி பணி வைக்க பார்க்கிறார் நம்முடைய அரசு மிரட்டலுக்கு பணியாமல் பணி செய்து கொண்டிருக்கிறோம் ஆகவே உள்நாட்டு உற்பத்தியாளர்களுக்கு நாங்கள் கடுமையா கை கொடுக்க தயாராக இருக்கிறோம் வெளிநாட்டு நிறுவனத்தினுடைய நச்சுத்தன்மை உள்ள குளிர்பான்களை அதை உண்மையாக தடை செய்வதற்கு வருகின்ற தேதி நடைபெறுகின்ற எங்களுடைய மாநில பொதுக்குழு கூட்டத்திலே தீர்மானம் எடுப்பதாக இருக்கிறோம்

நம்ம தலைமை என்ன முடிவெடுக்கிறதோ அதுதான் வாக்கு நாங்கள் வந்து ஓபனாகி இவங்களுக்கு கூட அவங்களுக்கு போடலாம் சொல்ல மாட்டோங்க ஆனால் மறைமுகமாக மிக தெளிவாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க பேரமைப்பு நிர்வாகிகள் என்பதை எல்லா அரசியல் கட்சிகளும் இந்த ஊடகம் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டும்